Hello everyone, welcome to Hot and Spicy channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா jeera rice with paneer butter masala. இது ஒரு லஞ்ச் காம்போங்க. முதல்ல பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, நான், வெரைட்டி ரைஸோட சாப்பிட ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இது பண்றதுக்கு வேற எந்த ஸ்பெஷலான பொருட்களும் வேணாங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களே வச்சு செஞ்சிடலாம். வாங்க, இந்த பன்னீர் பட்டர் மசாலா எப்படி ஈஸியாகவும் டேஸ்டாகவும் சூப்பராகவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பன்னீரை ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 200 கிராம் பன்னீரை நான் சின்ன சின்னதாக இப்படி இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்பவும் சின்னதாக கட் பண்ணாதீங்க, இது மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்பதான் அது வெந்து வரும்போது உடஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ பன்னீர் ஃப்ரை பண்ணும்போது அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்து ஃப்ரை பண்ணலாம். நல்லா இப்படி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ பன்னீர் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம நீள நீளமாக கட் பண்ண இஞ்சி ஒரு ஸ்பூன், ஒரு பச்சை மிளகா சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் மற்றும் வெண்ணெயும் சேர்த்துக்குங்க. வெண்ணெய் நல்லா உருகுனதும் 2 பட்டை, ஒரு பிரியாணி இலை, 2 ஏலக்காய், 2.5 ஸ்பூனு சீரகமும் சேர்த்துக்குங்க. பொரிஞ்சதை ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயமும் கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு மீடியம் ஹீட்டில் 2 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துட்டே இருங்க. நான் இப்போ 4 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ 3 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். கிரேவி இப்போ நல்லா வேகட்டும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கிரேவி உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி, ஒரு 1/4 கப் நல்லா ஹெவியான க்ரீம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பன்னீர் சேர்க்க ஆரம்பிக்கலாம். சேர்த்துட்டு அதிக நேரம் கலந்து விட்டுட்டே இருக்காதீங்க. ஜஸ்ட் இது மாதிரி கலந்து விட்டாலே போதும்.
கடைசியா வாசனைக்காக கொஞ்சம் மல்லி இலை தூவி விடலாம். அவ்வளவுதான். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. கிரேவி நல்லா திக்காகி பன்னீர் பீசஸ்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பன்னீர் பீசஸ் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக விடாதீங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் வெந்தாலே போதும். அது நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ ஜீரா ரைஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் மற்றும் ஒரு 2 ஸ்பூன் வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்தோடனே ஒரு 1.5 ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு பிரியாணி இலையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் இதுக்கு 1 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் இப்போ 1.5 கப் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மூடி போட்டு மூடி நல்லா கொதி வந்த உடனே ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை அதில் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துல ஜீரா ரைஸ் ரெடி ஆயிடும். கடைசியா கொத்தமல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான ஜீரா ரைஸ் ரெடி. ஸோ இந்த பன்னீர் பட்டர் மசாலா சாஃப்டான சப்பாத்தி, நான், பூரி, வெரைட்டி ரைஸோட சேர்த்து சாப்பிட நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.